வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு பதிவுமே இறைவனுடைய அருள் முழுமையாக இருப்பவர்களுக்கு இந்த பதிவு வந்து சேரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா நல்லவர்களுக்கு தான் நல்லது போய் கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அதிர்வலைகள், அந்த நல்ல அதிர்வலைகள் நல்ல அதிர்வலைகளை கொண்ட நபர்களுக்கு தான் கனெக்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. அவை இந்த கணிப்புகள், இந்த பதிவுகள் யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்பி உங்களுடைய எதிர்காலத்தில் நல்லதை கொண்டு வர்றதுக்கான முயற்சியை எடுங்க, சரிங்களா? இந்த பதிவில் நம்ம யாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், எந்த ராசிக்காரர்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம்னா மேஷ ராசிக்காரங்களை பற்றி தாங்க. நீங்கள் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுடைய கணவன், மனைவி, குழந்தைங்க யார் மேஷ ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்த பதிவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பாருங்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு கணிப்பு தான் இந்த தகவல். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். தகவல்களை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9345397967 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டே டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஐயா, நிறைய ஜாதகங்கள் நிறைய பேர் தினமும் அனுப்பிட்டு இருக்கீங்க. டைம் எடுத்து தான் பார்க்க முடியும். அதனால இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணக்கூடிய நபர்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். டைம் எப்போ, அடுத்த ஷெட்யூல் எப்போ இருக்குது, அப்பாயின்மெண்ட் எப்போ இருக்குன்றதை சொல்கிறேன். உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துக்கோங்க ஐயா, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நேர பற்றாக்குறை நிறைய இருக்குது. சரி, இப்போ நம்ம மேஷ ராசிக்காரங்களுக்கு பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் என்னங்க நடக்குது, என்னப்பா உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயம், எதில் கவனத்தை செலுத்தணும்? சனி பகவானுடைய தாக்கம் ஆரம்பம் ஆயிருச்சு. கிட்டத்தட்ட மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மனதளவில் பதட்டம், தயக்கம், கோபம் இது எல்லாமே இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயா, இவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான சில விஷயங்கள் இருக்குது. அது என்னன்றதை இப்போ நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். இதை பொறுமையாக யார் கேட்பார்களோ அவர்கள் அதற்கான பலன்களை பெறுவார்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார். மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இனி வரக்கூடிய இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இவர்கள் அடிப்படை விதிகளை சில ஃபாலோ பண்ணி ஆகணும். அது என்னென்னன்றதை நம்ம பார்ப்போம். முதல்ல மேசராசிக்காரங்க உயர்வை நோக்கி வாழக்கூடிய நபர்கள், உயர்ந்த எண்ணம் இருக்கும். தன்னுடைய வாழ்க்கை இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஆரம்பத்திலேருந்து ஒரு திட்டத்தை போட்டு வைக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த மேசராசிக்காரங்க. ஆடம்பர வாழ்க்கையை விரும்புவாங்க. அதாவது கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நம்ம வாழ்க்கையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி கட்டமைப்பு செஞ்சுக்கணும், வடிவமைப்பு பண்ணி நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், சிறப்பாக வாழணும். ஒரு முறை வாழ்ந்தாலும் நான் ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழணுங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ராசிக்காரங்க தான் இந்த மேச ராசிக்காரங்க. ஆனால் இவங்க இப்படி நினைக்கிறதுனால தான் என்னமோ தெரியல, இவங்களுடைய வாழ்க்கையில் பல இன்னல்களையும் சோதனைகளையும் பார்க்கக்கூடிய ராசிக்காரங்களாகவும் இவங்க தான் இருக்காங்க. மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்களுடைய எண்ணங்கள், செயல்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா இவர்களுக்கான சில வாழ்க்கை ஃபார்முலாவை இவங்க கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும், ஃபாலோ பண்ணணும். என்னென்று இப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு வரக்கூடிய இந்த மாத தொடக்கத்தில் அவங்களுக்கு செவ்வாயின் 4ஆம் வீட்டில் பலமிழந்த கடகராசியில் அமர்றதால உடல்நல கோளாறு, நீங்கள் முதல்ல கவனமாக இருக்கிறது, உடல்நலம் சார்ந்து கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஒன்றும் இல்லை, நீங்கள் டைமுக்கு சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும், மனதை தெளிவாக வச்சுக்கணும், மைண்ட் டிப்ரெஷனுக்கு போகணும். தற்பொழுது வேலையில் ப்ராப்ளம் ஏற்பட்டிருக்கும். வேலையில் ஒருத்தர் கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள், ஆஃபீஸ் போயிட்டு இருக்கிற நபர்கள், ஒன்று இப்போ நான் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்களில் ஏதோ ஒன்று நடக்க வாய்ப்புகள் இருக்குது. என்னன்னா, ஒன்று, இப்போ இருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு மன திருப்தி முழுமையாக இருக்காது. வரக்கூடிய சம்பளம், வேலை, இதில் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்லாமல் அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. ஒன்று இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா இன்னும் மற்ற இன்னொரு கேட்டகரி பார்த்தீங்கன்னா, வேலைக்காக இன்னுமே சில போராட்டத்தை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. சரிங்களா? இன்னைக்கு இந்த வேலை இப்போ கவர்மெண்ட் ஜாப்க்காக அப்படின்னா தொடர்ந்து நான் கவர்மெண்ட் ஜாப்க்காக 3 வருஷம் 4 வருஷம் ட்ரை பண்ணிட்டேன், ஆனால் இன்னும் கிடைச்ச பாடே இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரி நபர்களும் இருக்காங்க. அப்போது மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஒரு பண்பும் குணநலமும் இருக்கும். மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ப்ளஸ் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதான் நான் சொன்ன மாதிரி உயர்வான எண்ணங்கள், சிந்தனைகள் உயர்வாக இருக்கும், முயற்சிகள் இருக்கும். சரிங்களா? அதாவது ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா அங்கே மேஷராசிக்காரங்க மட்டும் ஒரு பிரகாசமாக தெரிவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். ஆனால் மேஷராசிக்காரங்களை தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு 25 வயதை தொடும் பொழுது நல்லா நோட் பண்ணி பாருங்க. 25 வயது நபர்கள் இந்த நேரலையை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். 25 வயது, இந்த வயதில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா 20லேருந்து இந்த 25, இல்லைன்னா 20லேருந்து 30, இந்த வயதுக்குள்ளே அவர்கள் ஒரு ஏமாற்றத்தை பெரும்பாலும் லைஃப்பில் பார்த்துட்றாங்க. ஏமாற்றம் அப்படின்றது மேஷராசிக்காரர்களுக்கு அது என்னமோ எழுதப்படாத விதி மாதிரி அவங்க வாழ்க்கையில அதை ஒரு வாட்டியாவது பார்த்துட்றாங்க. அதுவும் நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர்களிடமிருந்து தான் இந்த ஏமாற்றம் இவர்களுக்கு வருது. இதனால மனதளவுலையும் உடல் அளவிலையும் ஒரு டிப்ரெஷனான ஒரு சூழ்நிலைக்கு இவங்க போறாங்க. ஒரு சோகத்தையும் வேதனையும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் இவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்தில் வந்துடுது. அப்போ மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், எந்த நபர்களையும் உடனே நம்பி நீங்க கனெக்ட் ஆகக்கூடாது. சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, உடனே கனெக்ட் ஆகக்கூடாது. இப்போ ஒருத்தர் பார்க்குறீங்க, ஒரு மாதம் ஒரு 2 மாதம் பழகுறீங்கன்னா உடனே அவங்கள முழுமையாக நம்பி எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறது, தன்னுடைய வாழ்க்கை ரகசியங்கள், அடுத்து என்ன பண்ண போகிறோம், இது எல்லாத்தையும் இது வேண்டாம். ஆல்ரெடி நீங்கள் பார்த்துட்டீங்க உங்கள் லைஃப்பில். இதுக்கு முன்னாடி பார்த்து பழகிய நபர்கள் என்ன பண்ணாங்கன்றது உங்களுக்கு தெரியும். தற்பொழுது சனி பகவானுடைய தாக்கம், வாழ்க்கை பாடத்தை உணர்த்த சனி பகவான் தயாராக இருக்கார். மேஷ ராசிக்காரங்க இதை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னா உங்களுக்கான சில வழிமுறைகளும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்னன்னா, இந்த நேரத்தில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த நேரத்தில் இனி வரக்கூடிய காலத்தில் யார் விஷயத்துலையும் தலையிடாதீங்க. முதல்ல யார் விஷயத்துலையும் தலையிட வேண்டாம். உங்ககிட்ட வந்து நிற்பாங்க, பேசுவாங்க, சில விஷயங்கள் உங்ககிட்ட கருத்துக்களை கேட்பார்கள். நீங்கள் அந்த இடத்துல நின்று பஞ்சாயத்து சொல்லி தீர்ப்பு சொல்கிற மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ணிடாதீங்க.
ஏன்னா இந்த நேரத்தில் நீங்களே கொஞ்சம் மைண்ட் டிப்ரெஷனில் தான் இருக்கீங்க, ஒரு குழப்பமான சூழ்நிலையில் தான் இருக்கீங்க. அதனால் எடுக்கக்கூடிய முடிவுகள் தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவசர முடிவுகளும் எடுத்துருவீங்க. தயவு செஞ்சு இந்த நேரங்களில் யாரிடமும் ஒரு வாக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் இதை நான் பண்ணித்தரேன் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை மற்றவங்க விஷயத்தில் மூக்க நுழைச்சு நீங்கள் சில விஷயங்களை சொல்லணும்னு நினச்சாலும் இந்த நேரத்தில் அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இல்லைன்னா நீங்கள் நல்லதை நினச்சி போவீங்க, ஆனால் அப்படியே ட்ராக்கை உங்கள் பக்கம் திருப்பி விட்டுருவாங்க, உங்களுக்கு அந்த கெட்ட பேரை உருவாக்கி விட்டுருவாங்க. அப்போ நீங்கள் நினைப்பீங்க, ஏன்னா நல்லது பண்ண போய் நான் இந்த கெட்ட பேரை வாங்கணுமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு போவீங்க. இது கடந்த சில காலகட்டத்திலையும் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. நல்லது சொல்ல போய் கெட்ட பேர் வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அதனால மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தயவு செஞ்சு நீங்கள் உங்கள் வேலையில மட்டும் கவனத்தை செலுத்துங்க. அதே போல் தற்போதைய காலகட்டம் சனி பகவானுடைய தாக்கம் இருக்குது அப்படின்றனால வண்டி வாகனங்களை போகிறப்ப கவனமாக இருக்கணும். ஐயா, நீங்கள் கரெக்டாக போனாலும் இந்த ஆப்போசிட்டில் வண்டியை ஓட்ட தெரியாத சில நபர்கள் தான் இப்போ பெரிய பெரிய வண்டியை வச்சுட்டு வேகமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் பயணத்தில் இருக்கும் பொழுது கவனத்தை பயணத்தில் வைக்கணும். அந்த நேரத்தில் அதையும் இதையும், ஏன்னா இந்த நேரத்தில் எல்லாத்தையும் போட்டு மனசில் போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க, எல்லாத்தையும் போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க. அது இதுன்னு எல்லா விஷயமும் உங்களுக்கு ஒரே நேரத்தில் ஒரு மனிதன்ட்ட பல சிந்தனைகள் ஓடினா எப்படி இருக்கும்? வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல கான்சன்ட்ரேஷனே இருக்காது. எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல கான்சன்ட்ரேஷனே இருக்காது. அப்போ நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது கவனத்தை பயணத்தில் வைக்கணும். இந்த நேரத்தில் நீங்கள் கவனச்சிதறல் தான் உங்களுக்கு பெரிய மைனஸ். கவனச்சிதறல் இருக்கக்கூடாதுங்க ஐயா. அதை நீங்கள் மைண்டில் முதல் விதிமுறையை இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சொந்த பந்தங்கள்கிட்ட கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம், இந்த நேரம் ஆல்ரெடி சொந்த பந்தங்கள் பெருமளவு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த மேசராசிகளுக்கு சொந்த பந்தம் இந்த ஃபேவரபுளாகவே இருக்கிறது இல்லை. ஏதோ ஒரு தேவைக்கு தான் உங்களை தேடி வருவாங்க பாருங்க. ஏதோ ஒரு தேவை, ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு தேவைன்றப்ப நீங்கள் கண்ணில் படுவீங்க, உங்களை தேட ஆரம்பிப்பாங்க. அவங்க தேவை முடிஞ்சுட்டு அவங்கள மறந்து போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் உங்களுடைய விஷயங்களுக்காக எங்கேயா போய் நின்னீங்கன்னா உங்களை கண்டுக்க மாட்டாங்க. இது போன்ற சில சூழ்நிலைகளும் வாழ்க்கையில பார்த்துருப்பீங்க. மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்க சொந்த பந்தங்கள், அதுவும் இந்த காலகட்டம், இந்த சனி பகவான் தாக்கம் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்ககிட்ட வந்து சில விஷயத்தை அப்ரோச் பண்ணுவாங்க. வேலை ரீதியா, தொழில் ரீதியா, வாங்க இதை பண்ணலாம், வாங்க அதை பண்ணலாம், நீங்க கொஞ்சம் பணம் போடுறீங்களா, நீங்க கொஞ்சம் வந்து இதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களா, உங்களுக்கு இவ்வளோ பர்சன்டேஜ் தரேன், அவ்வளோ பர்சன்ட் பண்ணுவாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இந்த காலகட்டம் கவனத்தை செலுத்தணும். ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டாங்கன்னா ஓகே ரைட்டு நம்ம பண்ணலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி பணத்தை போட்டுட்டீங்க, திரும்ப எடுக்கிறது கஷ்டம். அப்புறம் அது பின்னாடி நீங்க அலைய வேண்டியதாயிரும். அதனால இந்த காலகட்டத்தில் உங்களை யாரும் பயன்படுத்திக்காதவாறு நீங்க உஷாரா இருங்க, உற்சாகமா இருங்க, ஆனா உஷாரா இருங்க, சரிங்களா? அது பணம் சார்ந்த விஷயங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. நீங்க பாட்டுக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல வேற யாராவது இந்த நேரத்துல நம்புனீங்கன்னா ஏமாற வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பெரும்பாலும் இந்த மகரம் மேஷம் இந்த ரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு விஷயம் ஒத்து போகுது, என்னன்னா ஏமாற்றம் தான்.
ஏமாந்துடுறீங்க, ஏதோ ஒரு நபர்களிடம் ஏமாந்துடுறீங்க. ஐயா, நீங்கள் எல்லாருக்கும் நல்லது நினைக்கிறது நல்லது தான், நான் இல்லைன்னு சொல்ல, அந்த பழக்கத்தை எக்காரணத்தை கொண்டு மாற்றிக்காதீங்க. ஆனால் நல்லது செய்வதே யாருக்காக செய்கிறோம், எப்படிப்பட்ட நபர்கள் கூட பழகிட்டு இருக்கோம், அவர்களுடைய குணநலன்கள் எப்படி, என்ன தேவைக்காக நம்ம கிட்ட பேசுகிறாங்க, ஒரு விஷயத்த சொன்னால் நம்ம கிட்ட எதை எதிர்பார்த்து பேசுகிறாங்க அப்படின்ற அந்த கணிப்புகள் உங்ககிட்ட தெளிவாக இருக்கணும். அது இருந்தால்தான் இந்த காலகட்டத்தில் உங்களால் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தொடர்ந்து பார்க்க முடியும். இல்லைன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் நீங்கள் நல்லா வேகமாக வளர்ந்து வந்துட்டு இருப்பீங்க, அதை கூர்ந்து கவனித்து கொண்டே இருப்பார்கள். மேச ராசிக்காரங்க அதிக கந்திருஷ்டி படுறது இந்த ராசிக்கு தான். ஒரு சில ராசிக்காரங்க இருக்காங்க, அந்த ராசிக்காரங்க லிஸ்ட்ல மேச ராசிக்காரங்களும் இருக்காங்க. அதிகமாக கந்திஷ்டி படுறதே இவங்களுக்கு தான். ஏன்னா உற்சாகமாக அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆடி எல்லா வேலையும் பண்ணுவாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இவங்களுடைய திட்டங்கள் உயர்வாக இருக்கும், எண்ணங்கள் உயர்வாக இருக்கும். நம்ம வாழ்க்கை இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அதற்காக வேகமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள். ஆனால் இவங்க இப்படியெல்லாம் பம்பர மாதிரி சுத்துறது தான் சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு சில பேருடைய கண்களை உறுத்தி கொண்டே இருக்கும். இதனால் அவர்களிடமிருந்து வரக்கூடிய அந்த கெட்ட அதிர்வலைகள் கண் திருஷ்டிகளாக இவர்களை பாதிச்சிருது. இதனால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏதோ ஒரு தடைகள், தாமதங்கள். ஐயா, இந்த கண் திருஷ்டியும் ஒரு ப்ராப்ளம்னு சொல்ல வரேன், இதுவும் ஒரு காரணம்னு சொல்ல வரேன். இதுதான் முழு காரணம்னு நான் சொல்ல வரல, இதுவும் ஒரு காரணம். எல்லா திசையிலும், அதாவது 4 திசையிலும் நம்ம பார்வைகள் இருந்துதான் ஆகணும். நீங்க ஒரு விஷயத்தை மட்டுமே ஃபாலோ பண்ணி முழுமையான நல்லதை நம்ம லைஃப்ல பெற முடியாது. நீங்க 4-5 விஷயங்கள்ல நீங்க கவனத்தை செலுத்தி அதற்கான தீர்வை கொண்டு வந்தீங்கன்னா தான் 100% ரிசல்ட் கிடைக்கும். அப்போ மேசராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கவனச்சிதறல், கவனமா இருக்கணும். யார் பக்கத்துல இருக்கோம், யார் கூட பேசிட்டு இருக்கோம், யார் கூட பழகிட்டு இருக்கோம், இவங்க நாளைக்கு எப்படி மாற போறாங்க, சூழ்நிலை மாறுறப்ப எப்படி மாறி பேச போறாங்க, இன்னைக்கு கனிவா பேசுறாங்கன்னா என்ன தேவை, இதையெல்லாம் நீங்க ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சிருந்தீங்கன்னாவே இன்னைக்கு பல விஷயங்களை நீங்க தடுத்து நிறுத்தியிருக்கலாம் உங்க வாழ்க்கையில. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. நான் சொல்ற வார்த்தையில 1000 உண்மைகள் இருக்கும். நீங்க நல்லா டீப்பா அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கடந்த 8 இல்லைன்னா 10 வருடங்களா நீங்க மட்டும் கூட பழகக்கூடிய நபர்கள், பேசக்கூடிய நபர்களிடம் நீங்க கண்ணும் கருத்துமா உஷாரா இருந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க உங்க வாழ்க்கையில ஃபேஸ் பண்ணக்கூடிய பல ப்ராப்ளமை ஆரம்பத்திலே நீங்க தடுத்திருக்கலாம், உள்ள வரவே விடாம பண்ணிருக்கலாம். ஆனால் நீங்கள் வெளுத்ததெல்லாம் பால் என்று நினைத்து இருந்திருக்கிறீர்கள், எல்லோரும் நல்லவர்கள் என்று நினைத்து இருந்திருக்கிறீர்கள். அதனால ஒரு நம்பிக்கை துரோகத்தை பார்த்திருப்பீங்க, மன வருத்தம், மனசு தாபம் இதெல்லாம் ஏற்பட்டிருக்கும். ஏன் சொந்த உறவுகள், நெருங்கிய உறவுகள் மூலமாகவும் பல மன வருத்தங்கள் அவங்களால உங்களுக்கு வந்திருக்கும். இதனால ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க, மனசுடைஞ்சு போயிருப்பீங்க, மன டிப்ரெஷன். இதுல இன்னொரு விஷயம், வேலை வேற, வேலையில இந்த நேரங்கள்ல அதான் நான் சொன்னல, ஒரு திருப்தியான மனநிலையே இருக்காது. பணம் வரும், இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் போகும், இந்த பக்கம் வரும், அந்த பக்கம் போகும். அப்ப ஒரு சேமிப்புன்றது இல்லாமே போயிடுது. இதனாலதான் நீங்க ஒரு மன டிப்ரெஷன்ல குழப்பத்திலே இருந்துட்டு இருக்கீங்க. ஐயா மேஷராசிக்கார நண்பர்களே, தயவு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கைக்கான சில விதிமுறைகளை புரிஞ்சுக்கோங்க. என்னன்னா, மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்தை தான் நான் தெளிவாக சொல்லுவேன். நீங்கள் பழகக்கூடிய நபர்களிடம் கவனமாக இருக்கணும் எப்போவுமே. உங்களுடைய இரத்த உறவுகள், அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களை நீங்கள் நம்புறீங்க, அவங்க கூட பழகுறீங்க, அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை. ஆனால் வெளிநபர்களிடம் எப்போவுமே கவனமாக இருக்கு. அது முக்கியமாக இந்த பண முதலீடு, ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா கூட்டு தொழில், இதிலெல்லாம் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, தனியாகவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வைங்க, யாராவது ஒருத்தர் வந்து அங்கே சில தேவையில்லாத ஐடியாக்களை கொடுப்பாங்க, உங்கள் மைண்டை கலைக்க பார்ப்பாங்க. அதெல்லாம் அது இந்த சனி பகவான் தாக்கத்தில் இந்த மாதிரிலாம் ஐயா கிரகநிலைகள் பலன்கள் நமக்கு எப்படி வந்து சேருதுன்னு நினைக்கிறீங்க? அந்த நேரத்தில் உதிக்கக்கூடிய நம்மளுடைய எண்ணங்களும் வந்து நம்ம லைஃப்ல சேரக்கூடிய நபர்களும் இவங்க மூலமாக தான் நடக்குது. ஒரு கிரகத்தினுடைய நல்ல பலன்களும் கெட்ட பலன்களும் நமக்கு வந்து சேர்றதே இப்படி தான். அப்போது இந்த சனி பகவான் தாக்கத்தில் இருக்கிற நீங்கள் தற்போதைய காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் உங்கள் லைஃப்குள்ளே வராங்கன்றத அதை உன்னிப்பாக பார்க்கணும், கவனிக்கணும். நீங்கள் எதுக்காக நம்ம பக்கத்தில் வராங்க, என்ன தேவை, அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி நம்மளை பயன்படுத்திக்கணும் வராங்கன்னா முன்கூட்டியே நீங்கள் ஒரு சில விஷயத்தை நீங்கள் கணிக்க புரிஞ்சுக்கணும், கணிக்க தெரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஜோசியர் தான் எல்லாம் கணிக்கணும்னு இல்லை, நீங்களும் மனிதர்களை கணிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டம் அது தேவை, அந்த ஒரு தெளிவு நமக்கு தேவை. இங்கே ஒவ்வொன்றும் பட்டு பட்டு திருந்துறதுக்கு நேரம் காலம் இல்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தையும் நம்ம அனுபவப்பட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன், அடிபட்டு நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்கிற அளவுக்குலாம் இப்போ காலகட்டம்லாம் இல்லை. நமக்கு இப்போ கண்ணை மூடி தூங்கி எந்திரிச்சா ஒரு மாதம் போன மாதிரி இருக்குது, டக்கு டக்குன்னு நாட்கள் போயிட்டே இருக்கு. ஒரு வருடம் ஒரு மாதம் மாதிரி கடந்து போயிடுது. அப்போது நேரம் காலம் எவ்வளோ வேகமாக போகுதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த நேரங்களில் நீங்கள் மற்றவர்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தும் நம்மை நோக்கி சில முன்னாடியே சில சிம்டம் தெரியும் பாருங்க, அதை வச்சு நம்மளை நம்மளே கணிச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த நேர காலத்தை கடந்து நம்ம நல்லதை அடைஞ்சு வந்துடணும். அதுதான் புத்திசாலித்தனம். ஏன் இதை நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, மேசராசிக்காரர்கள் பெரும்பாலான இடத்துல மற்றவர்களை நம்பி தான் பல நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் இழந்திருக்கீங்க. அது இனிமே வரக்கூடாது. அதே போல் கடன் பிரச்சனை உருவாகி வரும். ஒரு கடனை வாங்கி அந்த கடனை தீர்க்க இன்னொரு கடன், அந்த கடனை தீர்க்க இன்னொரு கடன். கண்டிப்பாக இந்த கடன் பிரச்சனையில் இருக்கக்கூடிய நபர்கள் மேசராசிக்காரங்க சுய ஜாதகத்தை கண்டிப்பாக பாருங்கள். அதுவும் இந்த சனி பகவான் தாக்கம் ஆரம்பமாக இருக்கு இந்த காலகட்டம் நீங்கள் பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வருஷம் நம்மளுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி ஆரம்பம், அடுத்த வருஷம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனிப்பெயர்ச்சி ஆரம்பமா. நீங்கள் இப்போவே அதற்கான விஷயம் நீங்கள் எங்கிட்ட பார்க்கணுன்றதுக்காக நான் சொல்லலை, திரும்பவும் சொல்கிறேன், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நீங்கள் எங்கிட்ட பார்க்கணுன்றதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் நான் உங்களை சொல்லி உங்களை நீங்கள் கொண்டு வந்து பார்க்கணும், ஜாதகம் கொடுக்கணுன்றதுக்காக நான் சொல்ல, ஐயா நீங்கள் எங்கே வேணாலும் பார்த்துக்கோங்க ஐயா, உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த இடத்துல நல்ல இடத்துல எங்கே பார்த்தீங்கனாலும் சந்தோஷம் தான். அந்த கணிப்புகள் உங்களுக்கு நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேர்ந்தா ஓகே, சரிங்களா? இல்லை எங்கிட்ட பார்க்கறதா இருந்தாலும் சொல்லி வெயிட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை, நான் எதுவும் மறுப்பு தெரிவிக்கல. ஆனால் மேகராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் அது முக்கியமாக கடன் பிரச்சனை இருக்கிறவர்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சொத்து ரீதியாக பிரச்சனைகள் இருப்பவர்கள், சரிங்களா?
சொத்து ரீதியாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நபர்கள், இது இவர்கள் எல்லாமே தற்போதைய சுயஜாதகத்தில் தசாபுத்தியில் என்ன மாதிரி கிரகநிலைகள் போயிட்டு இருக்கு, எப்படி ஜாதக கட்டங்கள் இருக்குது, என்ன அடுத்து சில விஷயங்கள் இருக்குது அப்படின்றது எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அடிப்படையில் சரி பண்ணீங்கன்னா மேலே எல்லாமே சரி பண்ணிக்கலாம். இங்கே நீங்கள் நடைமுறையில் எது சாத்தியமோ அதை தான் நீங்கள் நம்பணும், அதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணியே ஆகணும். அப்போ மேசராசிக்காரர்களுக்கான அவரவர்கள் ஜாதகத்துக்கான சில வழிபாட்டு தலங்கள் இருக்கும், மிக முக்கியமான வழிபாட்டு தலங்கள். அங்கே அவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் வழிபாடை மனதார பண்ணிட்டு வரணும். நம்ம பல பதிவில் சொல்லிக்கிறோம், ஐயா வழிபாடு மட்டுமே பண்ணிட்டு நம்ம சும்மா உட்காந்துடக்கூடாது. அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். வழிபாடு மட்டுமே பண்ணிட்டு சும்மா உட்காந்துட்டா நம்மளுக்கு எல்லா விஷயமும் கைக்கு வந்து சேர்ந்துடாது. நம்மளுடைய முயற்சியும் எடுக்கணும். ஏன்னா மேசராசிக்காரங்க நீங்கள் சொல்ல கமெண்ட்லேயே சொல்லுவாங்க, ஏங்க நாங்கள் எடுக்காத முயற்சியா, நாங்கள் பார்க்காத விஷயமா, எல்லா முயற்சி எடுத்து எடுத்து பல தடைகளையும் சோதனைகளையும் பார்த்து நொந்து போய் நாங்கள் உட்காந்துருக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க கமெண்ட்ல. ஏன்னா கண்டிப்பாக உண்மை தான் சொல்கிறாங்க, நான் மறுப்பே சொல்ல மாட்டேன். ஏன்னா இதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணி தான் வந்திருக்காங்க. மேஷராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நல்லதை நினச்சி கெட்ட பேர் வாங்கி அவங்க பயணிக்க வேண்டிய திசையை மறந்து மைண்ட் டிப்ரெஷனில் நேரத்தையும் காலத்தையும் வேற ஏதோ திசையில் ஏதோ கால் போன போக்கில் போகிற மாதிரி இனிமேல் நம்மளுக்கு என்ன நடக்குதோ நடக்கட்டும் போன்ற அளவுக்கு அவங்க மன அழுத்தத்துக்கு போயிடுறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு சின்ன விஷயம்னா கூட மனசு விட்டுருவாங்க. இந்த மேசராசிக்காரங்க சாஃப்டான நபர்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும் பாருங்க. அவங்களால அது தோல்வியை திடீர்னு ஏற்றுக்க முடியாது, இந்த நம்பிக்கை துரோகத்தை ஏற்றுக்க முடியாது, பொய்யான அன்பு பாசத்தை ஏற்றுக்க முடியாது, கூட இருந்தே குழிப்பறிக்கக்கூடிய நபர்களை மன்னிக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சாஃப்டான நபர்களாகவும் இருப்பாங்க, ரொம்ப சீண்டுனா அதிக கோபம் வரக்கூடிய நபராகவும் இருப்பாங்க. இவர்களை பொறுத்தளவுக்கு தடைகள் தாமதங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கிறீங்க, தடைகள் தாமதங்கள் சந்திக்கிறீங்க அப்படின்னா கவனித்து பாருங்க. குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்ணுறீங்களா, பித்திருக்கள் வழிபாடெல்லாம் பண்ணுறீங்களா, அதே போல் சுயஜாதகத்தில் எப்படி இருக்குது, என்ன அமைப்பு இருக்குன்றதையும் பார்த்துக்கிட்டீங்களா? ஐயா நமக்கு லைஃப்பில் நம்ம கூட வாழக்கூடிய நபர்களை பொறுத்தும் நம்மளுக்கு வாழ்க்கையில் சில மாற்றங்கள் வரும். இப்போ ஒன்றும் இல்லை, மேசராசியில் ஒரு கணவர் வந்து மேசராசின்னு வைங்க, அவருடைய சுயஜாதகப்படி அற்புதமான அமைப்புன்னு வைங்க, நல்ல நல்ல யோகங்கள், நிம்மதியான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை இருக்குன்னு வைங்க. ஒருவேளை அவருடைய லைஃப்பில் அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு இப்போ திருமணம் வந்து செஞ்சுட்டாரு, திருமணத்தில் வந்த அந்த பெண், இவர் வாழ்க்கையில் இணைந்த பெண் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பெண் வந்து இவருக்கான நபராக இப்போ இல்லை, அவங்க வந்து பிரச்சனை சண்டை பண்ணக்கூடிய நபராக மாறிட்டாங்கன்னு வைங்களேன். ஏன்னா இந்த காலகட்டத்தில் யார் எப்போ எப்படி மாறுறாங்கன்னே தெரியாத மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. அப்போ அப்படி மாறிட்டாங்கன்னு வைங்க. அப்போ தினம் தினம் அந்த கணவருக்கு அந்த மனைவி கொடுக்கக்கூடிய, அது கணவருக்கு மனைவி, கணவர் மனைவிக்கு தொல்லைகள் கொடுத்தாலோ இல்லை மனைவி கணவருக்கு தொல்லை கொடுத்தாலோ அங்கே நிம்மதின்றது போயிரும்ல. அப்புறம் எப்படி அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பை அவரால் முழுமையாக பெற முடியும்? அதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம். அப்போது நீங்கள் வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கை உங்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுக்கு ஏற்ற நபர்களாக இருக்கணும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு மனிதனாக முயற்சி பண்ணி நமக்கு ஏற்ற நபராக இல்லைனாலும் முயற்சி பண்ணியாவது அவங்கள கொண்டு வர ட்ரை பண்ணணும். ஏன்னா இங்கே நீங்கள் வேலை செஞ்சு முன்னேறி தொழில் பண்ணி ஒரு நல்ல ஒரு வீடு கட்டி குழந்தைங்களுக்கான படிப்பு செலவுக்கு பார்த்து சொத்து பொத்தெல்லாம் வாங்கி ஐயா இதுக்கே நேரம் பத்தல. இதில் நம்ம கூட வாழக்கூடிய நபர்களால் வரக்கூடிய சங்கடங்கள், பிரச்சனைகள், சண்டைகள், வாக்குவாதங்கள், இதனால தான் மனிதன் வாழ்க்கையை வெறுத்துறான். இருக்கிற கொஞ்ச நேரத்தில், வாழக்கூடிய கொஞ்ச காலத்தில் முன்னேறதுக்கான நேரத்தை பார்ப்போமா? இங்கே சண்டை பண்ணிட்டு பிரச்சனை பண்ணிட்டு. மேஷராசிக்காரர்களுக்கு நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய திருமணமான நபர்களாக இருந்தீங்கன்னா, கணவன் மேசராசியாக இருந்தீங்கன்னா அல்லது மனைவி மேசராசியாக இருந்தா, தயவு செஞ்சு இந்த காலகட்டத்தில் டக்குன்னு கோபம் வரும். அந்த கோபத்துக்கு இடம் தராதீங்க. சில நேரங்களில் சந்தேகங்களும் எழும், அதுக்கும் இடம் தராதீங்க. இதனால வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வீட்டில் வர்றதுக்கான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்காதீங்கன்னு சொல்ல வரேன். முடிஞ்சளவு இந்த காலகட்டம் விட்டு கொடுத்து போங்க, அமைதியாக இருங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க, குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க, மனதார கணவன் மனைவி மனசார மனம் விட்டு பேசுங்க. ஐயா, கணவன் மனைவி உறவு தான் இருக்குல்ல பவர்ஃபுல்லான உறவு. எந்த உறவு சரியாக அமையலைனாலும் கணவன் மனைவி உறவு மட்டும் சரியாக அமைஞ்சிட்டாலே போதும், அவர்கள் இந்த உலகத்தையே ஜெயித்து விடுவார்கள். அந்த அளவுக்கு உண்மையான அன்பு பாசமும் ஆழமான ஒரு பிணைப்பும் கொண்டவர்கள் தான் கணவன் மனைவி உறவு. அப்போ அதுல பிரச்சனைகள் இருந்தால் தான் ஒரு மனிதன் பெரிய அளவு டிப்ரெஷனுக்கு போறது. அதனால மேஷராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தை கரெக்டாக ஹேண்டில் பண்ணுங்க. இனி வரக்கூடிய காலம் கொஞ்சம் அனுசரித்து அந்த நெளிவு சுழிவு தெரிஞ்சு போனீங்கன்னா நல்லதை அடையலாம். அதை புரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் தாக்கம் இருக்கு அப்படின்றனால தினமும் காகத்திற்கு உணவு வைங்க. வாரம் சனிக்கிழமையானா நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு போய் எள்ளு தீபம் போட்டு 11 முறை சுற்றி வாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு யோகா தியானம் பண்ணுங்க. பழகக்கூடிய மனிதர்களிடம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் கவனமாக இருங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களை போகிறப்ப கவனமாக இருங்க. இதில் எல்லாமே மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு, மேஷராசிக்காரர்களுக்கு சொன்ன தகவல்கள் மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஐயா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்க சொல்லியிருந்தீங்க, ஐயா அந்த கந்திருஷ்டி பிரச்சனை எங்களுக்கு கண்ணெதிர தெரியுது, கந்திருஷ்டி பிரச்சனை இருக்கிறது, நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கும், ஜாதகத்தில் பார்த்தா எல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் என்னன்னு தெரியல, ஏதோ தடை தாமதம் வந்துக்கிட்டே இருக்குன்னு. அவர்களுக்காக கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், ஐயா அந்த கந்திருஷ்டி ப்ராப்ளத்துக்காக விரைவில் விரைவில் அதற்கான ஒரு ப்ராடக்ட் நம்ம சேனல் மூலமாக இயற்கையான ஒரு எந்த கெமிக்கலும் இல்லாத இயற்கையான முறையில் தயாரித்த ஒரு ப்ராடக்ட் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் தொடர்ந்து நிறைய ஜாதகங்கள் வந்தனால நம்மளுடைய இதில் யூடியூப் பதிவுலையும் பதிவுகள் போடுறதுக்கு டைம் இல்லாதனால அந்த ப்ராடக்ட் நம்மளால் கொண்டு வர முடியாமே இருந்தது. இப்போது கடைசி 10 நாள் இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி எவ்வளோ பேர் வாங்கியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. வாங்கினவங்க எல்லாம் ரிப்ளே வாய்ஸ் ரெக்கார்டு போட்டிருக்கீங்க. நல்ல மாற்றங்கள் கிடைச்சிது, நல்ல வைப்ரேஷன், வீட்டில் வந்து ஒரு கணபதி ஹோமம் பண்ண ஃபீல் வந்துச்சு. எவ்வளோ நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தீங்க எனக்கு. அதெல்லாம் ரொம்ப சந்தோஷம் படிக்கும்போது. இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி 1% கூட கெமிக்கல் இல்லை, 100% நேச்சுரல். இதில் முக்கியமான மூலிகைகள்லாம் இடம்பெற்றிருக்கு. ஒன்றும் இல்லை, வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெட்டிவேர், அப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி விதை, அப்புறம் பார்த்திங்கன்னா அருகம்புல் பொடி, வேப்ப இலை பொடி, வில்வ இலை பொடி, குங்குளியம், பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாது, இது போன்ற மிக சக்தி வாய்ந்த இறை ஆகர்ஷண சக்தியை கொண்ட பொருட்களை கொண்டு நம்ம இந்த கந்திருஷ்டி சாம்பிராணி பவர்ஃபுல்லாக ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு முறை வாங்கி பாருங்கள், அப்புறம் பாருங்கள், நீங்கள் தொடர்ந்து வாங்குவீங்க. அந்த அளவுக்கு நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அந்த சக்தி. இதை தான் நான் பெரும்பாலும் எல்லார்ட்டையும் சொல்கிறேன், ஐயா நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதராக மாறுங்க. இங்கே நீங்கள் இந்த காலத்தில் நல்லதை தேடி போனால் எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல, ஏமாந்து போக நிறைய வாய்ப்பு இருக்குது. எது உண்மையான நல்லதோ அது நம்மளை தேடி வரணும். அந்த ஈர்ப்புத்தன்மை நம்மக்கிட்ட இருக்கணும். அப்போது நல்லதை நம்ம தான் ஈர்க்கக்கூடிய அந்த அமைப்பு உருவாக்கிக்கணும். ஆகவே இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். பொறுமையாக பார்த்த நண்பர்களுக்கு அனைவருக்குமே இறைவனுடைய அருளால் இனிமே வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக அமையும், நிச்சயமாக அமையும். நீங்கள் வேணால் பாருங்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் ஒரு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். உங்களுடைய சுயஜாதத்தை கணிக்கணும்னா 9345397967 கந்திருஷ்டி சாம்பிராணி ஆர்டர் பண்ணணும்னாலும் இதே வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.